வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரிஸில் தான் நிற்கிறேன். பாரிஸில் வந்து நிறைய நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ உண்டு. என்னதுக்கு இங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், கிறிஸ்மஸ் காலம் எல்லாம் தொடங்கிட்டு இங்கே வந்து கிறிஸ்மஸ் சந்தை வந்து போட்டிருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த jardin des tuileries பின்னுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் பெரிய ஒரு ராத்தினம் இருக்குது. இந்த jardin des tuileries வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த கிறிஸ்மஸ் சந்தை வந்து போடுறாங்க. ஸோ அதை நாங்கள் பார்க்கறதுக்கு தான் வந்து இன்றைக்கி நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிறிஸ்மஸ் சந்தையில் வந்து இங்கே நிறைய இந்த குளிர் உணவுகளாக இருக்கட்டும், அதாவது இந்த குளிர்காலத்தில் உண்ணக்கூடிய உணவுகளாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிறைய விளையாட்டுகள், சின்னாக்கள் இருந்து பெரியாக்கள் வரைக்குமான நிறைய விளையாட்டுகள் இருக்குன்னு சொல்லி அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பச்சினுவார் கூட இருக்குது, அதாவது வந்து ஸ்கைட்டிங்னு சொல்லுவோம், அந்த விஷயம் கூட இருக்குது. ஸோ அதை தான் நாங்கள் வந்து இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க எந்த பெரிய ராத்தினம்னு சொல்லி. இந்த ராத்தினத்தில் இன்றைக்கு ஏறி ஒரு சுத்து போட வேண்டியதான். போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரியான விலைகள் போட்டிருக்காங்க இந்த ராத்தினத்தில் சுத்துறதுக்குன்னு சொல்லி. இதுதான் நுழைவாயில். பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்காலையும் இருக்கு இங்காலையும் இருக்கு. நாங்கள் இந்த பக்கத்தால் போவோம். போன உடனே பாருங்க இந்த கிறிஸ்மஸ் காலத்துக்கு ஏற்ற மாதிரி கலர்ஃபுல்லாக எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அப்படியே இந்த லைனுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன சின்ன கொட்டில்கள் மாதிரி இதுகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உணவு உடனே வந்து இந்த சாண்ட்விச் ஐட்டங்கள் அந்த அப்படியான ஐட்டங்கள் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்படியே இங்கே மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விளையாட்டுகள் இருக்குது. நிறைய விளையாட்டுகள் போட்டிருக்காங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ஒண்டாப் சுற்றி பார்ப்போம். இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன பொம்மைகள் இருக்குது. சின்ன ஆக்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா வாங்கி கொடுக்கலாம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாக்லேட் ஐட்டம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கால ஃபுல்லாக சாக்லேட் ஐட்டம். அப்புறம் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வளையம் போட்டு விளையாடுவோம் தெரியுமா, அந்த விளையாட்டு இருக்கு. வளையம் போட்டு விளையாடுறது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி தொப்பி ஐட்டம், மற்ற அந்த கழுத்துக்கு கட்டுற துண்டு, அந்த ஐட்டங்கள் இருக்கு. வா, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நுகா இருக்கு பாருங்க. இங்கே வந்து பிரான்ஸ்ல வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்வீட் ஐட்டம்னு சொல்லலாம். நுகா அதுகள் வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. Nice, thank you, bye. இங்கே பார்த்தீங்களா கிறிஸ்மஸ் மரம் எல்லாம் வச்சிருக்காங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாஹூம் ஷோன்னு சொல்லி அந்த தெரியுமா அந்த கொட்டை மாதிரி இருக்கும். ஸோ அது சுட்டு விற்கிறாங்க. அந்த பேக்கில் இருக்கு பாருங்க. அப்புறம் அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இங்காலையும் ஒரு துணி கடை உண்டு. விதவிதமான நிறைய கடைகள் இருக்குது. நான் உங்களுக்கு சொன்ன அந்த பச்சி நுவார் இருக்குன்னு, அதாவது வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் பண்ணுற இடம் இதுதான் அது. கிட்டத்தட்ட 250 மெக்காவை அளவு கொண்ட ஒரு சின்ன ஆக்கள்ல இருந்து பெரிய ஆக்கள் வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு பச்சி நுவார். இங்கே பாருங்க ஆறு பாட்டு பாடுறான்ட்டு.
எப்படி செஞ்சு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? செம்மையா இருக்கு. எப்படி சோடிச்சு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. டெக்கரேஷன் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வான் ஷோ, அதாவது வந்து ஹொட் வைன்னு சொல்லுவோம், திராட்சை பழ சாறு வைன் ஐட்டம் அதே விற்கிற கடை இருக்கு. இங்காலையும் அதுதான் போஸ் வந்து நுவல், அதாவது வந்து இந்த கிறிஸ்மஸ்ண்டாலே இந்த வான் ஷோ வந்து இங்கே ஃபேமஸ். ஸோ அதனால அது எல்லா இடமும் விற்பாங்க. அப்புறம் இங்கால விளையாட்டு பாருங்க. இப்போ காலமையே எவ்வளவு சனம்னு சொல்லி. இங்காலையும் ஹொட் வைன், மற்றது வந்து இங்கால ராக்லெத் இருக்கு. வாவ், இங்கே பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாப்சி ஃபீலத்துன்னு சொல்லி உங்களோட ட்ரெடிஷனலான சாப்பாடு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிறிஸ்மஸ் டைமுக்கு இங்கே ஃபேமஸ். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராக்லெத் இருக்கு. இந்த சீஸை உருக்கி அப்படியே ஊற்றி தருவாங்க, வேற லெவல்ல இருக்கும். இந்த சுவிஸ் இண்டையாக்கும், சுவிஸ் இண்டை கொடி போட்டிருக்கு. இது பார்த்தீங்களா? இங்கால பாருங்க, குளிருக்கு வந்து எப்படி நெருப்பு எரியுது. அப்படியே இருந்து இதில் அவங்கள்ட்ட வாங்கிட்டு அப்படியே இருந்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இந்த மரத்தால் செய்யப்பட்ட இந்த இதில் ரெஸ்டாரண்ட்டில் இந்த உணவகத்தில் வேற லெவலில் இருக்கும். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீபப் விற்கிறாங்க. இங்கால கீபப். அம்மா இங்கால பாருங்க, விறகுல சுட்ட இறைச்சி வேற லெவலில் இருக்கு. அம்மா என்னத்துண்டா கால் இந்த பெருசா இருக்கு. வாவ். அதாவது வந்து பீஸ்ட் தாந்துன்னு சொல்லி வாத்துண்ட காளான் வேற லெவல்ல இருக்கேன்னு. இந்த பெருசை வாங்கி எப்படி சாப்பிட்றது? இங்கால அந்த வளையம் போடுற மாதிரி விளையாட்டு. வேற அதே மாதிரி இங்காலையும் வந்து ஒரு உணவகம் தான் இருக்கு.
இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி சுட்டு கொண்டிருக்காங்க பாருங்க, இறைச்சி எல்லாம் போட்டு. வா, வேற லெவலில் இருக்கு. இங்கெல்லாம் பான் இருக்கு, கேட்டிங்கன்னா அப்படியே வடிவாக வச்சு தருவாங்க, வேற லெவலில் இருக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரீ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைன்னு சொல்லுவோம். பாருங்க எவ்வளோ பொறிச்சு குவிச்சு வச்சிருக்காங்க. ஒரே பிஸியாக இருக்கு. நான் உங்களுக்கு சொன்ன அந்த தார்ச்சி ஃபிலே ட்ரெடிஷ்னல் வாங்கியிருக்கேன். அதோட சொசிஸும் சேர்த்து 18 யூரோ. சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குண்டு. அப்படியே இங்கால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஃபுல்லாக இனிப்பு கடைகள், இனிப்பு சாப்பாடுகள், மற்ற இந்த கிரேப், இங்கே பாருங்க இந்த பெரிய நுத்தெல்லாண்டு, மற்ற தும்பு முட்டாஸ் அந்த ஐட்டம் எல்லாம் இருக்குது. இது முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன பிள்ளைகளோட விளையாட்டு இருக்குது முன்னுக்கே. அப்படியே இங்கால மற்ற பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் வந்து யாருக்கும் கிஃப்ட் பண்ண போறீங்க, இல்லாட்டி உங்களுக்கு கிஃப்ட் பொருட்கள் எதுவும் பரிசு பொருட்கள் வாங்குறீங்கன்னு சொன்னால் இதில் இருக்குது நிறைய விதம் விதமாக வச்சுருக்குறாங்க. இங்கே உதாரணத்துக்கு இந்த கிறிஸ்மஸ் சம்மந்தமாக, இப்போ பாரிஸ் ஞாபகத்துக்கு பாரிஸ் சம்மந்தமான பேக்குகள் அது இதுகள்னு சொல்லி வச்சுருக்குறாங்க. இந்த விலையிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று 13 யூரோ, ரெண்டு எடுத்தால் 25 யூரோ, அப்படி வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு விலைகள். இந்த இது ஒன்று வந்து 8 யூரோ, மூன்று எடுத்தீங்கன்னா 20 யூரோ. ஸோ அப்படியே ஒவ்வொரு ஒரு ஐட்டங்கள் இருக்குது. இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த சாப்பிட்ட சாப்பாடு தான், இந்த ஹொட் வைன் மற்ற அந்த சாக்லேட் அது. இங்கால வந்து அந்த பேக் ஐட்டம் அதே கடை தான். இங்கே பாருங்க எவ்வளோ சாக்லேட் இருக்குன்னு சொல்லி. சீஸ் சீஸ் நிறைய ரெஸ்டாரண்ட்டுகள் தான் கூட. இது வந்து சொக்குலா ஷூ, மற்ற ஜூதுப்பம், மற்ற இங்கால இது தும்பு முட்டாஸ். இங்கால பார்த்தீங்கன்னா அப்படியே விளையாட்டுகள் பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கால சின்ன பிள்ளைகளுக்கு.
ஓகே காய்ஸ், இப்படியே நாங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு சொன்ன அந்த ராத்தினம்னு சொல்லி அந்த பெரிய ராத்தினத்தில் வந்து இன்றைக்கி நாங்கள் ஏறி வந்து இன்றைக்கி வந்து பரிசுன்ற அழகை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த ராத்தினத்தில் ஏறினீங்கன்னு சொன்னால் ஈஃபில் டவர் இருக்குல்ல, அது பார்க்கலாம். அது இல்லாமல் வந்து லூவ்ர் மியூசியம், அதாவது அந்த மோனாலிசா ஓவியம் இருக்குது, அந்த லூவ்ர் மியூசியம் பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த வைல்ட் சர்ச்சுன்னு சொல்லுவாங்க, அது பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் டிக்கெட் எடுத்திருக்கோம். டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு 10 யூரோவும், அதே வந்து 11 வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு வந்து 15 யூரோவும் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 தடவை சுற்றும். இப்படி அந்த பெரிய ராத்தினம் வந்து 3 தடவை சுற்றும். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஏறிட்டு மேலே போயிட்டு வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பார்ப்போம், காட்டுறேன். நான் ஏற்கனவே வந்து ஒவ்வொரு வருஷமும் இதுக்கு போகிறேன்னா எங்களோட சேனலில் வந்து நீங்கள் முதல் பழைய ஆட்கள் பார்க்குற ஆட்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு வருஷமும் இந்த ஃப்ரான்ஸில் வந்து நாங்கள் இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்கு போகிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இந்த ராத்தினத்தில் ஏறி வியூ பார்க்குறது அது பழகிட்டா நான். பட் இந்த முறை பகல் வந்திருக்கிறோம். கூடுதலாக நாங்கள் நைட் தான் வரது. ஏன்னா நைட் லைட்டெல்லாம் போட்டு செம்மையாக சோடிச்சு எல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இந்த முறை பகல் வந்திருக்கோம். பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கால பார்க்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் லூவ்ர் மியூசியம். இப்படியே நாங்கள் மேலே போக போக பார்க்கலாம். பாருங்கள் பாரிஸின் கட்டிடங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படியே நாங்கள் நல்ல உச்சிக்கு போக போக நல்ல வியூ கிடைக்கும். நாங்கள் வந்து நல்ல நேரத்துக்கே வந்துட்டோம். அதாவது வந்து இந்த கிறிஸ்மஸ் சந்தை வந்து 11 மணிக்கு திறக்கும் ஒவ்வொரு நாளும். அதனால நாங்கள் நேரத்துக்கு வந்தபடியால் நல்ல வெயிலாக நல்லா இருக்குது கிளைமேட். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ அந்த வளைய அந்த ராத்தினம் வந்து சுற்றி இப்போ கீழே இறங்கி கொண்டிருக்குது. இந்த நீளத்துக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பக்கம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து ரோட்டு நடுவில் வந்து இந்த விளையாட்டுகள் மற்றது நான் அந்த உங்களுக்கு சுற்றி காட்டின இந்த ஒவ்வொரு ஒரு அந்த ரெஸ்டாரண்ட்டுகள் அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க. அது அப்படியே தொங்கலில் பாருங்கள் நம்முடைய ஈஃபில் டவர் தெரியுது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற பக்கம் இந்த jardin des tuileries இந்த சுலரி கார்டன் தெரியுது. உண்மைக்குமே மேலே போய் பார்க்க வியூ வேறு லெவலில் இருக்கும். இதை முதலாவது ரெண்டு தான் பாருங்கள். இன்னும் வடிவாக வந்து கிளியராக வந்து ஈஃபில் டவரை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கிறிஸ்மஸுக்கு பாருங்கள் எப்படி டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. ஏன்னா கீழே இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வியூ கிடைக்கும். மேலே இருந்து போய் பார்க்கும்போது அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். முதலாவது ரவுண்டு முடிஞ்சிட்டு இப்போ ரெண்டாவது ஏறி கொண்டிருக்குது. 3 ரவுண்டுக்கு 15 யூரோ வேர்த்தாண்டு கேட்டால் வேர்த்துன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்படியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது. இப்படி உயரத்தில் இருந்து கொண்டு இந்த ஃப்ரான்ஸில் ஃபேமஸான இந்த மொனிமெண்ட்ஸை பார்க்குறதுக்கு. இதுதான் நீங்கள் பார்க்குறது வந்து லூவ்ர் மியூசியம். இந்த பாருங்கள் முக்கோணமாக இருக்குது, தான் லூவ்ர் மியூசியம். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோனாலிசா ஓவியம் இருக்குது. நாங்கள் இப்போ ஈஃபில் டவரும் பார்த்துட்டோம், லூவ்ர் மியூசியமும் பார்த்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இங்கால வந்து பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வைல்ட் சேர்ச்சுன்னு சொல்லி, அது வந்து டக்குன்னு இறங்கினாலும் ஒழுங்காக தெரியலை. அந்த தொங்கலில் தெரியுது பாருங்கள், அது வைல்ட் சேர்ச், இந்த வெள்ளை கலர் இது மாதிரி. இது பாரிஸுன்ற கட்டிடங்கள் வந்து இறங்கும்போது வடிவாக தெரியுது பாருங்கள். அந்த ராத்தினமே வந்து இந்த வெயில் வெளிச்சத்துக்கு அந்த கட்டிடத்தில் விழுகுது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக தான் இருக்கும். பயப்பட எல்லாம் தேவையில்லை. ஏன்னா முதல் தடவை இந்த ராத்தினத்தில் ஏறும்போது பயமாக இருக்கும். ஆனால் பிறகு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பயமெல்லாம் போயிடும். இங்கால நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த சுழரி கார்டன், அப்படியே இந்த கார்டன் பக்கம் பார்த்தீங்கன்னா ஈஃபில் டவர் நான் உங்களுக்கு சொன்ன வடிவான வியூவில் தெரியும்னு சொல்லி பாருங்கள் இப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி.
இதே வந்து நீங்கள் நைட் லைன் டைமில் வந்து இந்த இது பண்ணிங்கன்னு சொன்னால் நைட் டைமில் ஈஃபில் டவரில் லைட்டெல்லாம் போடுவாங்க. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது லைட்டுக்கு இன்னும் வடிவாக இருக்கும். ஸோ நீங்கள் விடிய போய் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் காலமாக, இப்போ நீங்கள் பாரிஸில் இருக்கீங்கன்னு சொன்னால் காலமாக போய் பார்க்க போகிறீங்கன்னா காலமாக போய் பார்க்கலாம். இல்லாட்டி வந்து நைட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் நைட்டில் வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சென் நதி வந்து இருக்குது. அதுலேயும் இந்த போட்டுகள் அதெல்லாம் போய் கொண்டிருக்கும். அங்கால ரோட்டு, இங்கால வந்து அந்த சென் நதி, வாவ் வேறு லெவல். ஸோ நாங்கள் இப்படியே தொடர்ந்து பார்ப்போம் வேறு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி.
இதை பார்த்தீங்களா? வாவ், எவ்வளவு டொஃபி ஐட்டம், நுகா. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நுகா ஐட்டம் இருக்குது. இங்கால சோப் ஐட்டம், சபம் அந்த ஐட்டங்கள் இருக்குது. இங்கெல்லாம் அந்த கழுத்து கட்டுறது, குளிருக்கு போடுற உடுப்புகள் அதுகள் இருக்குது. பிறகு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் இனிப்பு ஐட்டங்கள், அந்த கோஃபு ஷோக்குலா ஷோ அந்த ஐட்டங்கள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு குட்டி ட்ரெயின் மாதிரின்னு சொல்லலாம். பார்த்தீங்களா எப்படின்ட்டு? இது சின்ன ஆக்களுக்கு, அவ்வளோ குட்டி ஆக்களுக்கு. அதுக்கு அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பெரிய ஆக்கள், சின்ன ஆக்கள் எல்லாம் இருக்கும். பெருசாக சனம் இல்லை, இல்லாட்டி சரியான சனமாக இருக்கும்.
இந்த விளையாட்டு பண்ணிங்கன்னு சொன்னால் வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் இல்லாட்டி யாரோட போய் பண்ணாலும் வேறு லெவலில் இருக்கும். இது வந்து பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 யூரோ ஒரு ஆளுக்கு. இதே வந்து அந்த காய் மாதிரி தருவாங்க, அதாவது வந்து காசு குத்தி மாதிரி இந்த இதுக்கு இந்த கார் மாதிரி இருக்குல்லோ, இதுக்குள்ள போட்டிங்கன்னு சொன்னால் ஸ்டார்ட் ஆகும். ஒரு குறிப்பிட்ட நேரம் வேலை செய்யும். அப்படி வந்து இப்போ நீங்கள் ஒரு 6 குத்தி எடுத்தீங்கன்னு சொன்னால் 20 யூரோ போடுவாங்க. ஒன்றுண்டா 5 யூரோ. நான் ஒரு 6 எடுத்துட்டு சும்மா வேறு லெவலில் ஃபன் பண்ணினோம், செம்மையாக இருந்துச்சு.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷோக்குலா ஷோ, அந்த கொட் சாக்லேட், இந்த மாலை ஐட்டம், இந்த கைச்செயின், அந்த அப்படியான ஐட்டங்கள் இருக்குது.
இப்போ நான் உங்களை காட்டுற கடைகள் மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட அப்படி அந்த கொட்டில் கொட்டில் மாதிரி இருக்கு பாருங்க. இதுகள் வந்து 80க்கும் மேலே வந்து போட்டிருக்காங்களாம். இப்படியே நாங்கள் லைனுக்கு பார்த்து கொண்டு போனால் ஒரு ஒரு விதம் விதமாக இருக்கும். இங்கால வந்து பார்த்தீங்கன்னா சூட் பண்ணுற விளையாட்டு. சூட் பண்ணி நீங்கள் எத்தனை பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா அதுக்குரிய பொருட்கள் தருவாங்க. ஒரே கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ஃபுல்லாக இந்த குளிர்காலத்துக்கு போடக்கூடிய தொப்பிகள், அந்த குளிருக்கு கட்டுற கழுத்துக்கு கட்டுற உடுவு, அந்த துண்டு, அது வரது ஃபுல்லாக இங்கே ரெஸ்டாரண்ட்டுகள் தான் கூட கிடக்கு. ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட். இங்கே பாருங்க சாக்லேட்டுகள் பார்த்தீங்களா, ஃபுல்லாக எல்லாம் சாக்லேட். 100 கிராம் 7.90ன்னு போட்டிருக்கான். இங்கால ஃபுல்லாக நுகா. இங்கால வந்து சோசேஜ், இந்த சோசேஜ் ஐட்டம், ஃபோமாஷ் அந்த ஐட்டங்கள் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்காகம் அந்த ஐட்டங்கள் இருக்குது. இங்காலையும் ஃபுல்லாக எல்லாம் இனிப்பு கடை தான். பாருங்க ஃபுல்லாக இனிப்பு கடை. நான் அங்கால பாப்போம். இங்கே ஊரில் இந்த விளையாட்டு இதுகளில் வச்சுருப்பாங்க தெரியுமா? பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இந்த திருவிழாக்கள் அந்த இதுகளில் வச்சுருப்பாங்க. பலூன் அந்த ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. இப்படியே நான் பார்த்துட்டே போகலாம். எல்லாம் ஒரே கடைகள் தான் நிறைய தடவை தடவை போட்டிருக்காங்க. பாருங்க சனங்கள் எவ்வளோ பேருன்னு. இந்த இங்காலையும் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, பாரும் இருக்குது, குடிக்கிற ஆட்களுக்கு பார் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த இங்கால விளையாட்டுகள். இது சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் எல்லாருக்கும். அந்த விளையாட்டு செய்யறதுக்கு 8 ரூபாயாம் ஒரு ஆளுக்கு. 8 ஈரோ, 8 ஈரோக்கள் மட்டுமே.
அடுத்து இங்கால அந்த கதிரையில இருந்து கொண்டு சுத்துற அந்த விளையாட்டு இருக்கு. பாத்தீங்களா? இங்கால டாய்லெட் வசதி இருக்கு. அதுக்கும் காசு 1 ரூபா, 1 யூரோ. உச்சா போறதுக்கும் 1 யூரோ வாங்குறாங்க பாரிஸ்ல. அவள என்னடா இப்படி கத்துறா? இருக்கிறதுலயே ஒரு திகிலான பயமூட்டுற விளையாட்டுன்னு சொன்னா இதுதான். இங்க பாருங்க, பயங்கரமான விளையாட்டு. சுத்து சுத்து சுத்துன்னு போட்டு சுத்தும். தைரியம் இருக்கிறவங்க செய்யலாம், தைரியம் இல்லாதவங்க செஞ்சீங்கன்னா சரி. அந்த நான் சொன்ன இந்த பெரிய இதுல சுத்துறதுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆளுக்கு ஒரு டிக்கெட் 15 யூரோ. இதை நீங்க லைன்ல நிக்காம, இங்க பாருங்க லைன் இருக்கு, லைன்ல நிக்காம போய் விஐபி டிக்கெட் எடுத்துட்டு போறேன்னு சொன்னா 20 யூரோ. அதாவது நீங்க லைன்ல நிக்க தேவையில்லை. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா துவக்கில் சுடுறது, அதில் ஃபுல்லா துவக்கால சூட் பண்ணா பரிசு தருவாங்க. அந்த விளையாட்டுகள் இருக்கு.
இந்த கிறிஸ்மஸ் சந்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு தான் போடுவாங்க. அதாவது இந்த நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஜனவரி 1ஆம் தேதியோட வந்து இந்த கிறிஸ்மஸ் சந்தை வந்து முடிஞ்சிடும். இந்த 2 மாதம் வந்து தான் இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாளும் வந்து காலமாக 11 மணிலேருந்து இரவு 11:45 வரைக்கும் திறந்திருக்கும். மறுபடியும் நீங்கள் வந்து சும்மா சுற்றி பார்க்குறேன்னா வந்து பார்த்துட்டு போகலாம். உள்ளே எல்லாம் சும்மா வரலாம், காசெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து இங்கே சாப்பாடுகள் வாங்கி சாப்பிட்றதுக்கும் இங்கே இருக்கிற விளையாட்டுகள் செய்கிறதுக்கும் தான் நீங்கள் தனித்தனியாக காசு கட்ட வேணும். இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இப்போ விளையாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 ரூபா, 10 ரூபா, 15 ரூபாய்க்கெல்லாம் இருக்குது. அதேமாதிரி சாப்பாடும் 5, 10, 15 15 ரூபாய்க்குன்னு சொல்லி சாப்பாடுகளும் இருக்குது. விதம் விதமாக இந்த குளிர்காலத்துக்கு சாப்பிடக்கூடிய நிறைய வெரைட்டியான உணவுகள் இருக்குது. ட்ரெடிஷ்னலான ஃபுட்டுகள் இருக்குது. நிறைய விளையாட்டுகள் இருக்குது. வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். இதுக்கு நீங்கள் பாரிஸில் இருக்கீங்க இல்லை பக்கத்தில் வேறு இடங்களில் இருக்கீங்க வந்து பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் பாரிஸில் வந்து ஷத்லியாவிலேருந்து மெட்ரோ ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் சுலரியில் வந்து இறங்கினீங்கன்னு சொன்னால் சரி. இறங்கினோங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னாலே எக்ஸிட் ஆகி மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்கும். இல்லாட்டி கொங்கோட்டில் இறங்கினாலும் ஓகே. ஓகே காய்ஸ், நான் இதோட வந்து நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். 2 நாளைக்கு பிறகு ஒரு வீடியோ. இதே நாங்கள் போன வருஷம் எப்படி இருந்துச்சு, அதுக்கு முதல் வருஷம் எப்படி இருந்துச்சு சொல்லி எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஃப்ரான்ஸில் நிறைய காணொலிகள் வந்து எடுத்து போட்டிருக்கிறோம். அதையும் போய் பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.